ஆ இந்த ஸ்கூலில் சொல்லி கொடுத்த டான்ஸ் ஆடு. ஆ அங்கே இங்கே வா, ஆடு சுகாஸ். சுகாஸ் இப்போ ஆடுனியா சுகாஸ்?
Five.
ம்
One, two, three, four.
ம்
One, two, three, four. One, two, three, four.
ம் ம் ம்
அப்போ வந்து one, two, three, four. One, two, three, four.
ம் ம் dance ஆடு.
Five, six, seven, eight, nine, ten.
நீ அங்கே போய் ஆடு. அச்சோ அச்சோ அச்சோ. ஆடு ஆடாண்ணா. ம் ம் பரதநாட்டியம். ம் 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 அம்மா இன்னும் ஒரே தடவைம்மா. போதுமாம்மா. ஐயோ சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ தான் லைவு போட்டேன். ஒரு சில நாய்க்கு வந்து மூடு அப்செட் பண்ணி விட்டுருது. அதனால் வந்து லைவை க்ளோஸ் பண்ணிட்டேன். இதுக்கு தான் நம்ம லைவே போடுறதில்ல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க லைவு போடுங்கக்கா லைவு போடுங்கக்கான்ட்டு. அப்புறம் நான் வந்து நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கண்ணு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு கமெண்ட் படிச்சிருந்தேன். ஐடி நேம் நான் நோட் பண்ணல. கண்ணு படுறதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம சொல்லிக்கிறதாமா, மற்றபடி நம்ம நம்மளாம் பண்ணிக்கிறதாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் வேற நீங்கள் வந்து இந்த மூட நம்பிக்கை வந்து பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் போட்ட அந்த வீடியோவில் நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சு போடுங்கக்கா, இந்த மாதிரி இருங்கக்கா, அப்போ தான் திருஷ்டி வந்து படாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த நம்பிக்கை இருக்கிறனால தான் அப்படி நடக்கிறதுனால தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த கண்ணு படுறதுங்கிறது உண்மைதான். ஒரு ஒன்று சொல்லுவாங்க, தாய் கண்ணே வந்து குழந்தைக்கு பட்டுரும் அப்படிம்பாங்க. அதனால் வந்து இது வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு இயல்போ என்னமோ தெரியல. ஆனால் ஒரு சிலர் வந்து கண் பார்வை சரியில்லை, மோசமானதா. என்னை பொறுத்தளவுக்கு அதுதான் உண்மை. உங்களுக்கு வந்து அதில் நம்பிக்கை இல்லை, நம்ம நேரம்தான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி இருங்க. எனக்கு என்ன தோணுதோ அத்தை நான் வந்து சொல்ல முடியும். நீங்கள் அதை சொல்லாதீங்க அப்படின்னாலாம் சொல்லாதீங்க. எனக்கு நடக்குது, அதனால நான் சொல்கிறேன். அதனால் வந்து ஒரு சிலர் கண்ணு மோசமானது தான், ஒரு சிலர் வாய் வந்து மோசமானது தான், சரிங்களா? ஒரு சிலர் திமிருக்குனே பேசுவாங்க, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்கிறனால தான் நம்ம வந்து சொல்கிறோம். சுகாஸ் அங்கேயும் இங்கேயும் ஏறிட்டு கல் மேலே விழுந்துடாத கீழே. லட்சுமிக்கு ஒன்றும் முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், சத்துட்டு போயிட மாட்டேங்குது. வருங்க ஆராதனாவை. ஆ மேலே அங்கே அடிச்சு போடுவாங்க, நாய் வந்துரு, காட்டுக்கார நாய் இருக்குது, அடிச்சிரு. சுகாஸ் அங்கெல்லாம் ஏறாத, அவங்க பேசுவாங்க, வரப்பெல்லாம் உடச்சோம்னா திட்டுவாங்க, கள்ளப்பருப்பு விட்டுருக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ போடலையான்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு போயிட்டேன். பேங்க்குக்கு வந்து ஒரு சில வேலை இருக்கனால போயிட்டு அலைஞ்சிட்டு இன்றைக்கி வந்து நேரமே சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கூட ஒரு அசம்பாவிதம் இன்றைக்கி வந்து நடந்துச்சு. அது என்னென்னு வந்து சொல்ல விரும்பலை, ஆனால் கண்டிப்பாக நடந்துச்சு. குலதெய்வ கோயிலுக்கு நான் போயிட்டு வரணும். அது இன்னும் போகாமையே இருக்குது. அங்கே போயிட்டு வந்தால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போன விஷயமும் ஒழுங்காக நடக்கலை. அதுவும் இல்லாமல் அந்த அசம்பாவிதம் வேற நடந்ததுனால ரொம்ப கஷ்டம். சுகாஸ், இப்போ தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன், நீ இறங்கி வா, அந்த தலை இங்கேயே இருக்குது, இறங்கி வான்னு நான் சொல்லிட்டேன். லைஃப்பில் என்ன நடக்குதுன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குது இல்லையான்னு கூட தெரியல, காற்றடிக்குது ஒரு பக்கம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து மீட்டிங் போயிட்டாங்க. அதனால் நானும் சுகாஸ் குட்டியும் ஆராதனா குட்டியும் ஆடு மேய்ச்சிட்ருக்கோம். என்னது? ஆ டாட்டுவா? என்ன டாட்டு?
வா நீங்க வா, ஓடி வா. நான் போறது
கம்முன்னு கீழே விழுந்துரு பாப்பா.
என்ன பண்ற?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் வந்து மழை பேஞ்சு போன வாரம் ஃபுல்லாக ஏரி நிரம்பிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சமாக தண்ணி வந்து குறைஞ்சிருக்குது. மழையே இல்லைங்கிறனால வெயில் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த தண்ணியெல்லாம் எப்போ வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகி அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஆடு மாடு வந்து மேய்க்க முடியும். இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, புல்லே அதிகமாக இல்லை, ஏதோ கொடுமைக்கு வந்து மேய்ச்சிட்ருக்கோம். புல்லையும் இல்லை. அம்மா வந்து மீட்டிங் போயிட்டாங்க, அதனால புல்லும் இல்லை. பாருங்க, அங்கே ஃபுல்லாக தண்ணி தான். உங்கள் ஊர்லலாம் மழையான்னு சொல்லி சொல்லுங்கள். இன்னைக்கு கூட லைட்டாக மழை வந்து அப்படியே வந்து மழை நின்றுச்சு. குயில் கூவுற சத்தம் கேட்குது பாருங்க. குயில் தானே சுகாஸ்?
இல்ல,
ஆ, வேற என்னது?
இது மைனா.
சுகாஸ் வந்து இன்னைக்கு இந்த கெட்டப்லேயே ஸ்கூலுக்கு போயாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏ உப்பசம் அடிக்குதுங்களாமா, யூனிஃபார்ம் வேறு கொடுக்கலிங்க.
இங்க வாம்மா.
ஆராதனா வேணா வேற கவுன் போட்டிருந்தாங்க, கழட்டி வச்சுட்டாங்க இவங்க. அம்மா ஒரே ஒரு டான்ஸ் ஆடுமா? அச்சோ அச்சோ அம்மா, ஒரே டைம் கேட்குறாங்கம்மா எல்லாருமே.
மாடு வாடா.
ஆ எல்லாரும் கேட்குறாங்க, ஒரே டைம் ஆடிட்டு போயிருங்க. ஆ பரதநாட்டியம் ஆடி காட்டிருமா, எல்லாரும் கேட்குறாங்க. ஆ ஆ சாணி தள்ளிக்கு நின்னுக்கோ. பரதநாட்டியம் ஆடிருமா ஒரு டைம். ஆ ஆ வேற பாட்டு.
அப்பா
ஆ ஆ
இங்க
ம்
இங்க
ம் அழகி அழகி. ஆ ஆ ஆ ஆ அத்தை பாப்பா போய் பார்த்தியாம்மா நீ? எப்போ போய் பார்த்த? அத்தை பாப்பா பிடிக்கும் உனக்கு?
அம்மா, நான், அண்ணா, ம் எங்க அப்பா, ஆயா.
ஆ எல்லாம் போனோமா? அத் ஆ அத்தை பாப்பா உனக்கு பிடிக்குமா?
ம்
ஏய் அத்தை பாப்பா வேண்டாம்
ஆமா,
வேண்டாம்.
அத்தை பாப்பா.
ஆ
ம் போடு போடு.
சுகாஸ் இங்க வா, தேவையில்லாத வேலை செய்யாத, அங்கே பாம்பெல்லாம் வருது, அதெல்லாம் எடுக்காத, கீழே ஓட்டு வா. நான் அடங்கவே மாட்டேன், விடுமா. விளையாட அண்ணன் கூட சும்மா வந்து விளையாடுங்க, தூக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ம் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க அட்டகாசம் தாங்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடு மேய்க்க வந்தால் கூட நிம்மதியாக இருக்கிற கூட மாட்டேங்கிறாங்க. அங்கே இங்கேயும் ஓடுறாங்க, அதை இதை எடுக்கிறாங்க. இங்கே வேற எல்லாம் புதற்காடு மாதிரி கிடக்குது. இன்னைக்கு காலையில் வந்து நம்ம வீட்டில் ஒரு பார்த்தேன், வீட்டுக்குள்ள இருந்து கேட் வழியாக வெளியில் வந்துச்சு. அது ஒன்று. இன்னொன்று பேங்க்குக்கு போனது அது கூட பரவாயில்ல, ஏதோ அலைச்சல்ல இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து ஓகேவாச்சு. இன்னொன்று இன்னொரு பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு, அது என்னன்னு நான் சொல்ல விரும்பல. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நாள் வந்து சரியில்லை.
குட்டி ராணி
ஆராதனா குட்டி ரொம்ப அழுதாங்க காலையில். சுகாஸ் வந்து சரியான ஆள் பார்த்துக்குங்க. ம் ம் இந்தல வா, உதச்சிரு போகுது. பார் பார், இவ்வளோ நேரமாக குதிச்சுது கம்முன்னு. இந்தல வா. ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளேயே ஆறு மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மேயவே இல்லை ஆடு, எதுவுமே இல்லை. மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரம் அவுத்து நான் கூட்டிகிட்டு போய் அப்படியே மேய்ச்சிட்டே போகிறேன். வீட்டுக்கு போனோம்னா கரெக்டாக இருக்கும். போயிட்டு பாத்திரமெல்லாம் கழுவணும், நைட் என்ன சமையல் செய்யறதுன்னு பார்க்கணும். இன்றைக்கி துணி துவைக்கிற வேலை வந்து பெண்டிங் ஆயிடுச்சு. ஆடு மேய்க்க வந்தனால துணி துவைக்க முடியல.
நான்
நீ துவைக்கிறீங்களா? நீங்கள் துவைச்சி தள்ளிடுவீங்க அம்மா.
நாங்க அப்பா தோட்டுதான்,
உங்கள் அப்பா துவைச்சிருவாங்க.
எங்க அப்பா தோட்டுதா.
ஓ, உங்கள் அப்பா துணி நீ துவைக்கிறியா?
ம்
ஆ, எவ்வளோ நினப்பு வருங்க. அப்போ என் துணி?
ஆ தோட்டுதா வந்துட்டா.
பொய் சொல்லாதடா, பொய் சொல்லாதடா, பொய் சொல்லாதடா. அண்ணா துணி ம் துவைச்சிருவ நீ, அப்படியே எல்லாத்தையும் துவைச்சி தள்ளிடுவ நீ.
அந்த சொல்ற அப்புறம்
ஆ நான் சும்மா சொன்னேன், நான் என்ன ஆடு மேய்ச்சிட்டு தான் இருப்பேன். உடனே ஆடுறீங்க.
நாங்க வீடு
வீட்டுக்கு ஊமாடி இருக்குது.
அம்மா தோட்டுமானா தோட்டி.
சா பொய் சொல்லாத, நீ துவைக்கிற துவைக்கணும்னு நடிக்கிற. ஆ ஆடு பிடிச்சிட்டு போகலாமா?
யாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் அங்க.
சரி பாய் சொல்லுங்க, பாய். இங்கே ஒரு சூரியன் எப்படி தெரியுதுன்னு ஆலாமரத்துக்கு இடையில.
பாய். இங்க நான் காட்டு.
அங்கே எல்லாம் அங்கே வாருங்க, ஃபோனில் தெரியாது. பாய் சொல்லுங்க.
தண்ணி அங்க வா, தண்ணி.
எல்லோஸ் பாய் சொல்லுங்க.
அம்மா வாங்க, நன்னம்மா.
எல்லோஸ் சாண்டில். சரி பாய் சொல்லிட்டு போவாப்பா.
பாய் பாய். அப்பா
பாய். அப்புறம் வா.
வாங்க
அப்புறம் யார் வர சொல்கிற?
அண்ணா, வாங்க அண்ணா, போங்க.